திராவிட மாடல் என்பது தீந்து போன மாடல், பழைய ஓல்டு அம்பாசிடர். அதை ஈம்பித்தாலை பேர்ச்சம்பளத்துக்கு கூட இவன் வாங்க மாட்டான். இன்னைக்கு அவன் ரேஞ்ச் ரோவர் அதுன்னு 1.5 கோடி 2 கோடி பாருக்கு மாடல். திராவிடம்ங்கிறது சமஸ்கிருதம், மாடலுங்கிறது இங்கிலீஷ், தமிழ் வாழ்க. திராவிடம்ங்கிறது என்ன சொல் சொல்லு? தமிழா? தமிழா சமஸ்கிருதம். மாடல் என்பது என்ன? தமிழா? ஆங்கிலம். இவங்க தான் தமிழை வாழ வைக்க வந்தவங்க. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் எங்கடா இருக்கு? என் கடத்தெருவில் வர்ற எங்கேயாவது என் விளம்பர பலகையில் பாடுறாங்க பாரு, வாக்கரோ. சிரிக்காத, ஒரு தடவை சீரியஸாக பாரு, அண்ணன் சொல்றது இத்தனை நாள் ஆழமா பாரு. வாக்கரோ, அந்த பக்கத்தில் ஒரு தமிழ் எழுதியிருக்கலாம், அது படி படி. வாக்கரோ எழுத்து தமிழ், உச்சரிப்பு என்ன? தமிங்கிலம். That's all, Tanglish. உலகத்தின் மூத்த மொழியை, ஆதி மனிதன் பேசிய மொழியை, எல்லா மொழிகளின் தாய்மொழியை, உன்னரும் தமிழ் மொழியை உன் கண் முன்னே சிதைத்த அழித்த இடத்திலே திராவிடர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெல்வார்கள். இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? புரட்சி பாவலன் விடுத்த அறைகூவலுக்கேற்ப ஓடி வந்த என்னரும் எண்ணின முன்னோர்கள் தீந்தேகத்தை தீக்கு தின்ன கொடுத்தார்கள். நஞ்சுண்டு மாண்டார்கள். சிறைக்குள்ளே வதைபட்டு மிதிபட்டு செத்தார்கள். ஏன்? என்னரும் தாய்மொழி செத்து விடக்கூடாது என்பதற்காக. இந்தி திணிப்பால் என் அருமை தாய்மொழி இறந்து விடுமோ என்பதற்காக. அது எப்படிங்க இந்தியை திணிச்சா மொழி இறந்துருமாங்க அப்படின்னு? இறந்துருச்சுல. மத்திய அரசு கொண்டு வருகிற எல்லா திட்டத்திற்கும் பெயர் இந்தியில தான் இருக்குது. அதை மாற்ற முடியுதா அவர்களால? இல்ல இல்ல. மகளிர் காங்கிரஸ் இல்ல, காங்கிரஸ் இல்ல. எவனாவது கேட்டியாடா மான தமிழ ஒரு தமிழச்சி? மகளிர் காங்கிரஸ் இல்லை. காங்கிரஸ் என்ன தமிழ் சொல்ல? காங்கிரஸ் என்னது இங்கிலீஷு. காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து ஆளன் ஆக்டிவ் ஒரு வெள்ளக்கார பொம்பளை தொடங்கினா. இது என்னது இது? தமிழ்நாட்டில் மகளிர் காங்கிரஸ்ன்னு சொன்னா கூட மன்னிக்கலாம், மகிழா காங்கிரஸ் அப்படித்தானே இருக்குது? அப்படித்தானே இருக்குது. ஏன் நீங்க கேட்கல? தமிழ் வளர்க்கிறது. தலைநகருக்கு வா, நம்ம தமிழ்ல இருக்கும். சென்னை இங்கிலீஷில் இருக்கும். கன்னியாகுமரிக்கு போ, நம்ம தமிழ்ல இருக்கும். கன்னியாகுமரி இங்கிலீஷில் எழுதி வச்சிருப்பான். இதெல்லாம் என்ன சேட்டை? என்ன சேட்டை? எங்கே இருக்கு தமிழ்? இந்தியை எங்கே எதிர்த்தார்கள் இவர்கள்? இந்தியை திணித்தேன் எதிர்த்தாய், இந்திக்காரனை திணிக்கிறாய், என்ன செய்வாய்? பதில் இல்லை. தோற்று போனார்கள் இவர்கள், தோற்று போனார்கள்.